meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். 2026ஆம் ஆண்டை வந்து மங்களகரமாக துப்பாக்கிச் சூட்டோட ஆரம்பிச்சிருக்கிறாங்க வந்து பாதாள உலக குழுக்கள் வந்து. ஒரே வீட்டுக்குள்ள 3 பேரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. யாரு செய்த, எதற்கு செய்த, இது பின்புலங்கள் என்ன அப்படின்ற பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் முதற் செய்தி. கடுவல கொரத்தோட்ட பிரதேசத்துல வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு வீட்டுல வந்து 3 பேர் வந்து ரகசியமாக தங்கி வந்திருக்கிறாங்க வாடகை வீட்டுல. ஏதோ ஒரு வகையில துப்பாக்கிதாரிகள் வந்து மோப்பம் அடிச்சு இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. குறித்த சம்பவத்துல வந்து 20 வயதுடைய சதீஷ் என்று சொல்லப்படுகின்ற நபர் வந்து படுகொலை செய்யப்பட்டதோட இருவருக்கு வந்து பலத்த காயம் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுது. திருவில் மற்றும் மோட்டார் சைக்கிளை வந்து குறித்த வீட்டுக்குள்ள புகுந்து வந்து துப்பாக்கி பிரயோகத்தை நடத்திருக்காங்க. இதுல வந்து சதீஷ் பாத்ரூமுக்கு அருகில் இருக்கிற சந்தர்ப்பத்துல வந்து துப்பாக்கிதாரி வந்து சதீஷை இலக்கு வச்சு துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. சத்தம் கேட்ட உடனே துணைக்கு நண்பருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி மற்ற 2 பேரும் ஓடி வந்திருக்கிறாங்க. புத்தாண்டு பரிசு இந்தா புடி அப்படின்னு சொல்லி மற்ற 2 பேருக்கும் துப்பாக்கி சூட்டை நடத்திட்டு அந்த குழுவினர் வந்து தப்பி போயிருக்காங்க. விசாரணையில தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிக முக்கியமான 2 பாதாள குழுக்களுக்கு இடையிலான அவ்வப்போது நடந்த சண்டைகளுக்கு பழிதீர்க்கும் வகையில தான் இந்த ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 2 பாதாள குழுக்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வனாத்து சது மற்றும் குடு துமிந்த என்று சொல்லப்படுகின்ற இருவருக்கும் இடையிலான சண்டை தகராறு, அதன் விளைவாகத்தான் இந்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இங்க சதீஷ் யாருடைய தரப்பு சார்ந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடு துமிந்தையுடைய சகாவாக சொல்லப்படுது. அவருக்காக பல்வேறு குற்றங்களை செய்றவர். எனவே குடு துமிந்தைய பழி தீர்ப்பதற்காகத்தான் இப்போது அவருடைய ஆட்களை வச்சு சோழிய முடிச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்தது. இந்த சதீஷ் என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வனாத்துவ சத்துவினுடைய உறவுக்காரர்களாக சொல்லப்படுகிற 2 பேரை 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி இரவு நேரத்துல வந்து 12 மணி தாண்டிய வேளையில வந்து கூரிய ஆயுதத்தில் அவனோட வீட்டுக்குள்ள புகுந்து பயங்கரமாக வெட்டி கொத்தி பலத்த காயங்களுக்கு ஆளாக்கி விட்டு தலைமறைவானவர். எங்க இருக்கிறார், ஏது இருக்கிறார் எந்த ஒரு தகவலும் இல்லாத சூழ்நிலையில இவரை பழி தீர்க்கிறதுக்கு வந்து வனாத்து சத்து தேடிக்கொண்டே இருந்தாரு. ஏதோ ஒரு வகையில ஒரு ஃபோன் நம்பர் கிடைச்சாச்சு. மெதுவா ஆசாமியோட பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. தன்னை வலையில சிக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் சத்து பண்ண ஆரம்பிச்சாரு. நெருங்கி பழகினதுல தான் வந்து பழைய பகையெல்லாம் சத்து மறந்துட்டார் அப்படின்னு நினைச்சு சதீஷ் இவரோட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாரு, பழக ஆரம்பிச்சாரு. இவரை என்ன வலையில போட்டா சிக்குவார் அப்படின்றது வந்து சத்துவுக்கு தெரியும். இலவசமாக போதைப் பொருட்கள் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாரு.
நான் உனக்கு ஃப்ரீயா கொடுத்தாரன், உனக்கு தேவையான எல்லாத்தை நான் பண்றேன், எப்படி அனுப்புறேன்னு மட்டும் சொல்ல அப்படின்னு சொன்ன நேரம் தான் உரிய வீட்டினுடைய அட்ரஸ் அவர் கொடுத்திருக்கிறாரு, விலாசத்தை கொடுத்திருக்கிறாரு. சத்து என்ன பண்ணியிருக்கிறார், சத்தம் இல்லாம தேவைப்பட்ட போதெல்லாம் பணம் கொடுத்து போதைப் பொருட்களை கொடுத்து ஆசாமியை வலையில சிக்க வச்சாரு. லொகேஷனை நான் தெரிஞ்சு கொண்ட சத்து என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கென ஆயுததாரிகளை ரெடி பண்ணி இவன் சோழியை முடிக்க சொல்லிட்டாரு. விஷயம் தெரியாம சத்து நட்போட பழகிறார் அப்படின்னு சொல்லி இவருக்காக ஒர்க் பண்ணலாமே என்ற ஒரு முடிவுக்கு வந்த சந்தர்ப்பதெல்லாம் நீ எல்லாம் என்ன ஒர்க் பண்றது எனக்கு அப்படின்னு சொல்லி சோழியை முடிக்க சொல்லி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. இதற்கு முதல் வந்து வெள்ளம்பட்டிய ஹோட்டல் ஒன்றில் வந்து குடுதுமிந்தையுடைய சகாக்கள் வந்து தங்கி இருக்காங்க. இவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதுல எவருமே உயிரிழக்கல்ல, மயிரிழையில உயிர் தப்பினாங்கன்னு சொல்லப்படுது. இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தியது வந்து வனாத்துவ சத்து என்றுதான் அப்போது பேசப்பட்டது. அந்த ஒரு விஷயம் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. இதற்கு முதல் வந்து பொரள பிரதேசத்துல ஒரு மைதானத்துல வந்து ஒரு கிரிக்கெட் சுற்று போட்டிக்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்த 5 இளைஞர்களை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கானது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வனாத்து சத்துவனுடைய சகாக்கள். இந்த துப்பாக்கி பிரயோகத்தை செய்தது யார் அப்படின்னு விமர்சனம் எழுந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் மீது விரல் நீட்டப்பட்டது, யார் மீது இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா குடு துமிந்தையின் மீது. அவர் இவரை பழிதீர்ப்பதற்காக தான் இப்படியான ஒரு விஷயத்தை செஞ்சார் அப்படின்ற ஒரு விஷயம் பேசுபொருளாக மாறி இருந்தது. அந்த ஒரு விஷயமும் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருது. இப்படி மாறி மாறி பழிதீர்க்கின்ற படலம் அப்போதிலிருந்தே இவர்களுக்கிடையே காணப்பட்டதாக சொல்லப்படுது. வனாத்த சத்துவும் குடுதுமிந்தவும் ஒன்றாக இருந்து வந்து போதை வர்த்தகத்தில் ஈடுபட்டவங்க இப்போது பிரிந்து இந்த அதிகாரத்தை யார் கைப்பற்றுற, இந்த பிரதேசத்துல யார் தாதா அப்படின்னு ஒரு விஷயத்துக்காகத்தான் இப்போது இரண்டு பேரும் சண்டையிட்டுக் கொள்வதாக சொல்லப்படுது. போதை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பின்னாலதான் இத்தனை விடயங்களும் நடக்குது அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. எனவே போதை வியாபாரிக்கு ஆயுதம் தேவை, ஆயுதம் எதற்கு ஆளை போட, இதெல்லாம் ஏன் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா போதைப் பொருட்களை விற்பனை செய்யணும், ஒவ்வொருவரும் தமது பிரதேசத்துல தாதாவா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நிலைநாட்டிக் கொள்ளணும் என்பதற்காகத்தான் இந்த விடயமெல்லாம் நடக்குது. எனவே போதையை ஒழிக்காத வரை இந்த குற்றங்களை குறைக்க முடியாது. இவ்வாறு இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுவதும், இளைஞர்கள் வந்து விலை கொடுத்து வாங்கப்படுவதும், கூலிக்கு படுகொலை செய்வதற்கான ஆட்களாக அமர்த்தப்படுகின்ற சூழ்நிலை உருவாவதற்கு பின்னால் இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதை வியாபாரம் என்ற ஒரு விஷயம் மட்டும்தான். எனவே இந்த போதை வியாபாரத்துக்கு அரசு முற்றுப்புள்ளி வைக்காத வரை இந்த ஒரு விஷயங்கள்ல இருந்து இளைஞர்களை பாதுகாக்க முடியாது என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறையில் இருக்கின்ற தண்டனை பெற்று வருகின்ற மஹிந்தானந்த அலுத்கமகே நாட்டுக்காக பல்வேறு சேவைகள் ஆற்றியவர். இவருக்கு பொது மன்னிப்பு கொடுக்கணும், அது நாட்டு மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் ஜனாதிபதி இதை செய்யணும் அப்படின்ற ஒரு பகிரங்கமான ஒரு கோரிக்கையை வந்து கொட்டுவே பொடி ஹாமுதுரு என்று சொல்லப்படுகின்ற தேரர் முன் வச்சிருக்கிறாரு. நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பல்வேறு சேவைகள் ஆற்றியவர் ஜெயில கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லித்தான் அவர் பொது மன்னிப்புல ஜனாதிபதி விடணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. நாட்டில் இவ்வளவு அழிவுகள் வந்தாச்சு, இவ்வளவு சேதங்கள் வந்தாச்சு, இனப்பிரச்சனை இருக்குது, ஆங்காங்கே பல்வேறு விஷயங்கள் வந்து மிகப்பெரிய பூதாகரமான விடயமாக மாறி இருக்குது. போதைப் பொருள் வியாபாரங்கள் ஒரு பக்கம், ஆயுத கலாச்சாரம் ஒரு பக்கம், இதெல்லாம் பேசுறது இதெல்லாம் ஒரு பிரச்சனை எங்க தேரருக்கு தெரிஞ்சில்ல. மஹிந்தானந்த அலுத்கமகே உள்ள இருக்கிறது வந்து ரொம்ப மன வருத்தத்தை அளிக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இது ஒரு தேசிய பிரச்சனையா இந்த தேரர் பார்த்திருக்கிறாரு. ஒவ்வொரு காலகட்டங்களிலும் வந்து இப்படி பல்வேறு குற்றங்களோட உள்ள போற பிரபல்யங்களை வந்து எப்படியாவது வெளியெடுக்கணும் அப்படின்றதுக்கு தூதுவர்களாக சிபாரிசு பண்றவங்களாக யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தேரர்கள் தான் இருக்கிறத பார்க்க முடியுது. ரோயல் பார்க்கு கொலை அப்படின்றது வந்து தெரியும். வெளிநாட்டு யுவதி ஒருத்தரை வந்து இந்த நாட்டுல வச்சு படுகொலை செய்த குற்றத்துக்காக மரண தண்டனை கைதியாக இருந்தவர் வந்து ஜூட் சமந்த ஜெயமக. இந்த ஜெயமக வந்து மரண தண்டனை கைதியாக உள்ளே இருக்கிற போது மைத்திரிபால சிறிசேனையிட்ட போய்த்து அத்துருலிய ரத்ன தேரர் வந்து இவருக்கு பொது மன்னிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இணங்க மைத்திரிபால சிறிசேனை இதனுடைய விளைவுகள் தெரியாம வந்து அவரை பொது மன்னிப்புல விட்டாரு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அத்துருலிய ரத்ன தேரர் தேரர் மட்டுமல்ல, ஒரு அரசியல்வாதியும் கூட, ஒரு கட்சியை பிரதித்துவப்படுத்துறவர், தனக்கு சாதகமான விஷயங்களை செஞ்சு கொள்ளலும் என்ற ஒரு இலாபம் குறித்து தான் வந்து மைத்திரிபால சிறிசேனை அந்த கொலையை செஞ்ச மரண தண்டனை கைதியை வந்து பொது மன்னிப்புல விடுதலை செஞ்சாரு. பொது மன்னிப்பு வாங்கினவர் உடனடியாக வெளிநாட்டுக்கு பயணமானாரு. உயர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மைத்திரிபால சிறிசேன வழங்கிய இந்த தீர்ப்பு சட்டத்துக்கு விரோதமானது, செல்லுபடியாகாதுன்னு சொன்னது மட்டுமல்லாம பாதிக்கப்பட்ட தரப்புக்கு வந்து 1 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கொடுக்கணும் மைத்திரிபால சிறிசேன என்று சொல்றதுக்கு இணங்க அந்த பணத்தையும் வந்து மைத்திரிபால சிறிசேன செலுத்தினாரு. ஞானசார தேரரையும் பொது மன்னிப்புல மைத்திரிபால சிறிசேன விடுதலை செஞ்சிருந்தாரு. இதுக்கு சிபாரிசு பண்ணது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னைய நாள் ஆளுநர் ஆசாத் சாலி மற்றும் இப்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஹிஸ்புல்லா அவங்க தான் சிபாரிசு பண்ணினாங்க. வெளியே வந்து அவர் என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஆளுநராக இருக்கிறவங்க எல்லாம் அரசை விட்டு வெளியாகணும், பதவியை துறக்கணும் அப்படின்னு சொல்லி மிக முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சு இவங்க எல்லாம் பட்ட பதவியை கலற்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை செஞ்சது வந்து ஞானசார தேரர் தான். கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்தவங்க செஞ்ச முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரண தண்டனை கைதியாக இருந்த துமிந்த சில்வாக்கு வந்து பொது மன்னிப்பு கொடுத்து வெளியே விட்டாரு. நீதிமன்றம் சொன்னது இது பிழை அப்படின்னு சொல்லி, இது செல்லுபடியாகாதுன்னு சொல்லி தலைமறைவாகிறதுக்கு முதல்ல துமிந்த சில்வா வந்து சிறையில போட்டு கொண்டாங்க. அதே போல கோட்டாபய ராஜபக்ச மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒருத்தருக்கு வந்து சுனில் ரத்நாயக்கன்னு சொல்லப்படுகின்ற ஒரு ராணுவ சிப்பாய்க்கு பொது மன்னிப்பு கொடுத்திருந்தாரு. இவர் என்ன பண்ணி ஜெயிலுக்கு வந்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 3 குழந்தைகள் உட்பட 8 தமிழர்களை வந்து படுகொலை செய்த சம்பவம் அது. மிருசுவில நடந்த சம்பவம் அது. இந்த படுபாவத்தை செய்ததுக்காக மரண தண்டனை நீதிமன்றம் கொடுத்துச்சு. கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி ஆன உடனே முதலாவது செஞ்ச வேலையில இதுக்கும் உண்டு, இவருக்கு பொது மன்னிப்பு கொடுத்தாரு. இப்ப இவர் வெளிநாட்டுக்கு தப்பி போனதாக சொல்லப்படுது. ஜனாதிபதி பொது மன்னிப்பு அப்படின்றது வந்து பொது நலன் சார்ந்ததாக இருக்கணும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை கொள்கை. ஆனால் அதை தாண்டி இவங்களுக்கு தேவையான பெரும் பெரும் குற்றங்கள் செஞ்சவங்களை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துடணும் என்பதுக்காகத்தான் இது பயன்படுத்தப்படுவது தெரிய வருது. என்னதான் இருந்தாலும் பொறுத்து பார்க்கலாம். மஹிந்தானந்த அலுத்கமகே தொடர்ந்து முள்ள இருக்கிறாரா இல்ல ஜனாதிபதி அவங்க பொது மன்னிப்பு கொடுத்து வெளியில விடுவாங்களா அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொட்டு கட்சி வந்து 2026ஆம் ஆண்டுக்கான வாழ்த்து செய்தியை சொன்னது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆண்டு நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் சுபிட்சமுள்ள ஆண்டாகவும் வளமிக்க ஆண்டாகவும் இருக்கணும் அப்படின்ற ஒரு வாழ்த்து செய்தியை மொட்டு கட்சி தெரிவிக்குது அப்படின்னு சொன்னதோட, பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு பக்கபலமாக இருந்த பிள்ளையான், டக்ளஸ் தேவானந்தா போன்றவங்களை சிறைப்பிடித்து இப்போது சிறையில வச்சிருக்கிற இந்த காரியங்களை பண்ணினதுனால இந்த நாடு எப்படி வளமுள்ள நாடாக மாறப்போகுது அப்படின்ற ஒரு கவலையையும் அதனுடைய பொதுச் செயலராக இருக்கின்ற சட்டத்தரணி சாகர் அவங்க சொல்லியிருந்தாங்க. டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கலாம், அதே போல பிள்ளையனாக இருக்கலாம், இவங்களெல்லாம் கைது செய்யப்பட்டது வந்து பயங்கரவாதத்தை தோற்கடிச்சாங்க அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக கிடையாது. இவங்க செய்த தனிப்பட்ட குற்றங்களுக்காக, ஆயுதம் மற்றும் கொலைகளுக்காகத்தான் இப்போது இவங்க கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாங்க. இந்த முட்டுக்கட்சியினுடைய மனநிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யுத்தத்தை முடிச்சவங்க மொத்தத்தையும் முடிக்கலாம். இந்த யுத்தத்தை முடிச்சவங்க, அது சார்ந்த அரசியல்வாதிகள், அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய பரம்பரை இந்த நாட்டுல எதை பண்ணினாலும் சட்டம் அவர்கள் மீது பாயக்கூடாது என்ற மனோநிலை இருந்துதான் இவங்க கதைக்கிறத பார்க்க முடியுது. யாராக இருந்தாலும் குற்றம் செய்துட்டால் அதற்கான விசாரணையும் தண்டனையும் கிடைக்கும் என்ற ஒரு மனோநிலையும் நாட்டு நடப்பும் உருவாகி இருக்குது. என்னதான் இருந்தாலும் நாடு வளமுள்ள நாடாக மாறட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.